வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா அடிப்படை மேக்ஸ் லாஸ்ட் எண்டிங் வீடியோ பார்க்க போறோங்க. டென்த் புக்கில் இருக்கிற பார்த்துட்டோம்னா ஓவராலாக அடிப்படை மேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா டாபிக் குள்ள போக போறேங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்னவா இருக்குன்னா டாபிக் என்னென்ன டாபிக் பார்க்க போறோம், டாபிக் அனலைஸ் ஒருக்கா ரிப்போர்ட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஒவ்வொரு டாபிக்கு பார்க்க போறோம். ஒவ்வொரு டாபிக் ஒரு ஒரு மணி நேரம் வர வருங்க. அதை பார்த்து முடிச்சோடனே ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாமா இல்லை எல்லா டாபிக் பார்த்து முடிச்சு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாமான்னு சொல்லுங்க. இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் டாபிக் பார்த்தோம்னா அதை முடிச்சுட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்து நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாமா? உங்களோட விருப்பம் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏற்கனவே எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் அந்த வீடியோ வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ இருக்குங்க. அந்த ரெண்டு பார்ட் ஒன் பார்ட் டூமே நான் கம்ப ரெண்டுமே ரெண்டுமே ஒட்டுக்கா இணைச்சு ஒரு வீடியோவை அப்லோடு பண்ணல, ஏற்கனவே அப்லோடு பண்ணிக்கிறோம். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் கொஷின் போட்டோம், ரெண்டு டாபிக் போட்டு அந்த ரெண்டு டாப்பிக்கையும் ஃபுல் வீடியோ போட்டுறேங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறேன்னா மித்த டாப்பிக்கையும் அனலைஸ் பண்ணி வீடியோவாக போட்டுடலாம். ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்தளவு ஈஸியாக முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் தமிழ் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா படிங்க. Tamil hundred question hundred mark இருக்குங்க. அதே போல் மேக்ஸில் இருபத்தஞ்சு இருக்குது. இதுவே உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் கொடுத்துருங்க. மிச்சம் இருக்கிற செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின் நம்ம ஓரளவுக்கு நீட்டாக ஒரு த்ரீ மந்த் அதை பிளான் பண்ண நீட்டாக படிச்சலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தில் இன்னொரு பிளான் வந்து நம்ம வச்சிருக்கோம். தமிழ் மேக்ஸும் ஓரளவுக்கு அப்கமிங்கில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேக்ஸ் வந்து தொடர்ந்து சிக்ஸ் மந்த் அப்படியே ரிவிஷன் ப்ளஸ் டெஸ்ட் அப்படியே போகிற மாதிரிங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ் செக்ஷன் ஒரு செவன்ட்டி ஃபைவ்க்கு ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் எடுக்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தமிழை பின்னால் அப்கமிங்கில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்படி ஆட் பண்ணும்போது ஈஸியாக நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். இப்போ ஏன் டெஸ்ட் பேட்ச் நான் நிறுத்தி வச்சிருக்கேன்னா அது மாதிரி நிறைய பேர் ரிப்போர்ட் சொல்கிறீங்க. அதனால அதை அனலைஸ் பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லி இருக்கேன். அதை பார்த்துட்டு டெஸ்ட் பேட்ச் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? வாங்க பார்த்தரலாம் என்னென்ன டாபிக் இருக்குன்னு சொல்லி ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் வந்து எண்களும் தொடர் வரிசையும். இது வந்து நம்மளுக்கு வந்து புக்கில் இருக்கிற பேசிக்காக ஏபி அண்ட் ஜிபி பார்ப்பீங்களா, அதோட ஃபார்முலா மட்டும் பார்ப்போம். ஓகேங்களா? அவ்வளோதான் அதில் இருக்கு. செம்ம. ஏன்னா நான் டாபிக்ல போகும்போது செம்ம பார்த்தல. ஓகேங்களா? அடிப்படை மேக்ஸ்ல என்ன அடிப்படையாக நமக்கு அதில் என்ன ஃபார்முலா தெரியும் அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஏன்னா டாபிக்ல போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இருந்தாலும் டாபிக்ல போகும்போது அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் போவேன். நெக்ஸ்ட் வந்து இயற்கணிதம். இயற்கணிதத்தில் கொஞ்சம் பேசிக்காக ஒன்று ரெண்டு இருக்கு, அதை பார்த்துடலாம். அடுத்து அளவியல் சிம்பிளிஃபிகேஷன் பண்ற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அளவியல்ல ஒரு சில மிக முக்கியமான சம்மெல்லாம் இருக்கு, பார்த்துடலாம். அதுக்கப்புறம் புள்ளியியல் நிகழ்தகவு. நிகழ்தகவு புள்ளியியல் ஏற்கனவே பார்த்தது தாங்க நம்மளுக்கு எக்ஸாம் போர்ஷன்ல இருக்குது. அதையும் ஒரு ரீகால் பார்த்துடலாம் வாங்க. பாருங்க, கூட்டுத்தொடர், பெருக்குத்தொடர், சிறப்பு தொடர்ல இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஃபார்முலாஸ் அது எப்பப்ப அப்ரோச் பண்ணுன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கப்புறம் டாபிக்ல அனலைஸ் பண்ணும்போது உள்ள கொடுக்கும்போது இன்னும் பெஸ்ட்டாக கொடுக்கலாம். ஓகேங்களா? கூட்டுத்தொடர் ஏபி. ஏபியோட சீரீஸ் எப்படி இருக்குன்னா A A A plus D, A plus two D, A plus three D அப்படின்னு கன்டினியூஸாக அதோட சீரீஸ் போயிட்டே இருக்குங்க. குறிப்பிட்ட எண் வரை உள்ளதுன்னு சொல்லி அவங்களே செப்பரேட்டாக கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்காட்டி நாம் அந்த எத்த எது வரைக்கும் முடியுதுன்னு சொல்லி ஃபைன் பண்ணுறது அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
ஏங்கிறது என்னன்னா முதல் உறுப்புங்க, டிங்கிறது என்னன்னா பொது வித்தியாசம். அதேவே டி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா செகண்ட் உறுப்புல இருந்து முதல் உறுப்பை மைனஸ் பண்ணலாம், இல்லாட்டி மூணாவது உறுப்புல இருந்து ரெண்டாவது உறுப்பு மைனஸ் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி வேணா மைனஸ் பண்ணலாம். எல்லா நம்பரோட டிஃபரன்ஸும் சேமா இருக்கிற மாதிரி தான் சம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்படி இருந்துச்சுன்னா அது கூட்டுத்தொடர். ஒரு சீரீஸ் கொடுத்து அது கூட்டுத்தொடர்னு சொல்லி கேட்டாங்கன்னா டிஃபரன்ஸ் ஃபைண்ட் பண்ணி பாருங்க, எல்லா பக்கம் சேம் டிஃபரன்ஸ் இருக்கான்னு சொல்லி. அப்படி இருந்துச்சுன்னா அது ஒரு கூட்டுத்தொடரா இருக்கும். ஓகேங்களா? அதுல டிஎன் உறுப்பு, இப்ப வந்து டிஎன் பத்தாவது உறுப்புக்கு ஃபைண்ட் பண்ணி பாஞ்சாவது உறுப்பு என்ன ஒரு சீரீஸ் கொடுத்து இதுல இருபதாவது உறுப்பு என்ன அது போல நம்மள கொஸ்டின் கேட்டாங்கன்னா என்ன ஃபார்முலால அப்ரோச் பண்ணனா T N equal to A plus N minus one into D இந்த ஃபார்முலா அப்ரோச் பண்ணீங்கன்னா தான் ஃபைண்ட் பண்ண முடியும். ஏங்கிறது வந்து எங்க என்னங்க முதல் உறுப்பு, டிங்கிறது என்னங்க பொது வித்தியாசம். பொது வித்தியாசம் எப்படி ஃபைண்ட் பண்ணுவீங்க? T two minus T one போட்டு ஃபைண்ட் பண்ணுவீங்களா? அந்த மெத்தடு. அதுலயே வந்து சம்மேசன் ஆஃப் என் அதில் உள்ள கூட்டுத்தொகைன்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு சீரீஸ் கொடுத்து கூட்டுத்தொடர் வரிசையில அதோட கூட்டுத்தொகை என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கு ஃபார்முலா என்னன்னா N by two equal to A plus L. உங்களுக்கு எல்ங்கிறதோட வேல்யூ தெரிஞ்சிச்சுன்னா இந்த ஃபார்முலால அப்ரோச் பண்ணலாம். ஓகேங்களா? எல்ங்கிறது என்னன்னா கடைசி உறுப்பு, என்க என்கிறது என்னன்னா எத்தனை உறுப்புங்கிறது. ஓகேங்களா? என்கிறது உறுப்புகளின் எண்ணிக்கை, எல்ங்கிறது கடைசி உறுப்பு. இதுதான் நிறைய பேர் கொஸ்டின்ல மிஸ்டேக் பண்றீங்க, அது நல்லா பாத்துங்க. எல்னா என்ன? கடைசி உறுப்பு. ஓகேங்களா? அதே என்ன என்ன உறுப்புகளின் எண்ணிக்கை. ஓகேங்களா? என் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலானா L minus A by D plus one. இந்த ஃபார்முலால அப்ரோச் பண்ணீங்கன்னா என் கண்டுபிடிச்சா, சப்போஸ் உங்களுக்கு என் தெரியாத பட்சத்துல எல் கடைசி உறுப்பு ஏ டி தெரிஞ்சுச்சுன்னா இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா இந்த சீரீஸ்ல எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு சொல்லி நீங்க ஃபைண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? இதுல வந்து எஸ்என் கண்டுபிடிக்கிற கடைசி உறுப்பு தெரிஞ்சா இந்த ஃபார்முலால அப்ரோச் பண்ணுங்க. S N equal to N by two into A plus L. அதுவே உங்களுக்கு எல் உறுப்பு தெரியலனா இந்த ஃபார்முலா அப்ரோச் பண்ணுங்க. N by two equal to two A plus N minus one into D இந்த ஃபார்முலால அப்ரோச் பண்ணுங்க. அடுத்தது என்ன பண்ணா பெருக்கு தொடர் பார்க்க போறோங்க. பெருக்கு தொடர் பாருங்க, A A R A R square, இதுதான் இதோட சீரீஸ். ஓகேங்களா? A A R square A R cube up to A R N வரைக்கும் இருக்கு. ஓகேங்களா? இதுல வந்து ஏன்னா என்னங்க முதல் உறுப்பு, ஆறுங்கிறது என்னன்னா பொது விகிதம். பொது விகிதம் எப்படி ஃபைண்ட் பண்ணுவீங்கன்னா T two by T one போடுவீங்க, இல்லாட்டி T three by T two எது வேணா போடலாம். பொது விகிதம், பொது விகிதம்னா என்னங்கன்னா T two by T one. ஓகேங்களா? ஏங்கிறது முதல் உறுப்பு சொல்லிட்டு இதோட சீரீஸ் எப்படி இருக்குன்னா ஏ ஏஆர் ஏஆர் ஸ்கொயர்டு, பெருக்கல்ல இருக்கு, கூட்டுத்தொடர்னா கூட்டல்ல இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகேங்களா? இல்ல டிஎன் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலானா A into R power N minus one. ஓகேங்களா? A into R power N minus one நல்லா மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஆர் ஈக்குவல் டு ஆரோட வேல்யூ ஒன்னா இருந்துச்சுன்னா அப்பது என்ன ஃபார்முலானா என் இன்டு ஏ ஃபார்முலா. ஓகேங்களா? அதுவே ஆரோட வேல்யூ வந்து ஒன்னை விட அதிகமா இருந்துச்சுன்னா A into R N minus one by R minus one ஓகேங்களா? அதுவே வந்து உங்களுக்கு வந்து அந்த வேல்யூ வந்து ஒன்னோட கம்மியாக இருந்துச்சுன்னா one minus R N by one minus ஆர்னு சொல்லி வரும். அந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து எஸ்என் ஃபைன் பண்ணலாம் ஓகேங்களா? டிஎன் ஃபைன் பண்ணுறதுக்கு என்ன ஃபார்முலாங்க? A into R power n minus one ஓகேங்களா? ஆருங்கிறது என்னங்க? பொது விகிதம். பொது விகிதம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலாங்க? T two by T one ஓகேங்களா? ஏங்கிறது முதல் உறுப்பு பார்த்தாச்சு. என்னென்ன பார்த்தாங்க? கூட்டுத்தொடர், பெருக்குத்தொடர். கூட்டுத்தொடர்ல வந்து டிஎன் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலாங்க? A plus n minus one into D. டிங்கிறது என்னன்னு சொன்னாங்க? பொது வித்தியாசம்னா பொது வித்தியாசத்துக்கு என்ன ஃபார்முலாங்க? T two minus T one. அதுலயே எண்கள் உறுப்புகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா பார்த்தாங்க? L minus A by D plus one formula. அதுவே எல்ங்கிறது என்னங்க? கடைசி உறுப்பு. உங்களுக்கு கடைசி உறுப்பு தெரிஞ்சுட்டா கூட்டுத்தொகை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலாங்க? S N equal to n by two into A plus L formula use பண்ண. எல் வேல்யூ தெரியாத பட்சத்தில் எஸ்என் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலாங்க? N by two into two A plus n minus one into D. அந்த ஃபார்முலா அப்ரோச் பண்ணுறதெல்லாம் கூட்டுத்தொடரில் பார்த்தோம். பெருக்கு தொடரில் வந்து அந்த சீரீஸ் எப்படி ஸ்டார்ட் ஆகுங்க? A R, A R square, A R cube up to A R N வரைக்கும் போகுங்க. இல்லை டிஎன் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலானே A into R n minus ஒன்ங்க. அதுவே வந்து ஆர் பொது வித்தியாசம் பொது விகிதம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலானே T two by T one அல்லது T three by T two, எந்த இது வேணா போடலாம் ஓகேங்களா? அதுல எஸ்என் கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லாமே பார்த்தோம். Equal to R equal to ஒன்னா இந்த ஃபார்முலா, ஆர் கிரேட்டர் தென்னா ஒன் இந்த ஃபார்முலா, ஆர் லெஸ் தென்னா ஒன்னா என்ன ஃபார்முலா எல்லாமே பார்த்தோம். அது ஒரு மைண்ட்ல ரீகால் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் சிறப்பு தொடர்ல பாருங்க, one plus two plus three plus up to n equal to இப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன ஃபார்முலானே இயல் எண்கள் இருந்துச்சுன்னா n into n plus one by two. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அதுவே one square two square up to n square இருந்துச்சு என்ன ஃபார்முலானா n into n plus one into two n plus one by சிக்ஸுங்க. அதுவே one cube two cube up to three n cube வரைக்கும் இருந்துச்சுன்னா n into n plus one by two the whole square. இது ஃபுல்லு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இது எல்லாமே நம்ம டாபிக் குள்ள இருக்கு. டாபிக் ப்ளஸ் நிகழ்தகவு எல்லாத்துலேயுமே இது வந்து மிங்கிளாகி மிங்கிளாகி வருங்க எல்லா டாபிக்லையுமே. அதனால எல்லாமே மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அடுத்தது இயற்கணிதத்தில் பேசிக்காக இருக்கிறது பார்த்துடலாம் வாங்க. இதுல வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு டென்த்து புக்கில், ஏன்னா அடிப்படை மேக்ஸ் இதில் கம்மி தான். சம்ல அப்ரோச் பண்ணும்போது பார்த்துக்கலாம் ஓகேங்களா? வாங்க பார்த்தோம். இங்க பாருங்க, அடுத்து என்ன பார்க்க போறோம்னா அடிப்படை மேக்ஸ்ல ரெண்டு சம் தேர்டு சாப்டர்ல இருக்குது. அந்த தேர்டு சாப்டர்ல இருக்கிற அடிப்படை மேக்ஸ் சிம்பிளிஃபிகேஷன் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. சிம்பிளிஃபிகேஷன் பண்ணலாம் வாங்க. எக்ஸ் மைனஸ் த்ரீ அதை சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடியுமாங்க? எந்த ஃபார்முலாலையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது ஒரு காரணி ஃபேக்டர் தான், ஃபேக்டராக வந்துருச்சு, அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால அதை அப்படியே வச்சுக்கோங்க. எக்ஸ் மைனஸ் த்ரீ அப்படியே வச்சுக்கோங்க. இதை பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் நைன் பாருங்க, இது எந்த ஃபார்மேட்ல இருக்குது பார்த்தாவே தெரியுது. நைனை வந்து பவர் ஸ்கொயர்ல எழுத முடியும்னா அப்படி பார்த்தா நம்மளுக்கு A square minus B square ஃபார்மேட்ல வருது. நீங்க இதுக்கெல்லாம் என்ன பண்ணா நாலஞ்சு சம் சால்வ் பண்ணி பழகிட்டீங்கன்னா இதுவே உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆயிடும். ஓகேங்களா? இப்போதைக்கு புரியலனாலே டாபிக்ல போகும்போது உங்களுக்கு பேசிக் ஃபார்முலா கொடுத்த கொடுத்து அதுக்கப்புறம் டாபிக்ல போவேன். அப்போ உங்க வந்து மைண்ட்ல உங்களுக்கு ஈஸியா இருக்கு. நான் அது இல்லாமல் உங்களுக்கு ஒர்க் அவுட் சம் நாலஞ்சு சம் கொடுக்கும்போது நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இது பார்த்தோன்னே எந்த ஃபார்மேட்ல இருக்குன்னா A square minus B square இருக்குது. இது எப்படி எழுதுனா A plus B into A minus பின்னு எழுதலாம். ஓகேங்களா? இது எப்படி எழுதலாம்? எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் நைனை எப்படி பவர்ல எழுதலாம்? த்ரீ ஸ்கொயர்டு எழுதலாமாங்க. இப்போ ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ், பி இருக்கிற இடத்துல த்ரீ சப்ஸ்டியூட் பண்ணுங்க. First A plus B X plus த்ரீன்னு வருமாங்க. எக்ஸ் பிளஸ் த்ரீ இன்ட்டு அடுத்து எக்ஸ் மைனஸ் த்ரீ ஆங்க. X minus three X minus three cancel ஆகி நம்மளுக்கு என்ன இருக்குங்க? ஒன் பை எக்ஸ் பிளஸ் த்ரீன்னு இருக்குமாங்க. One by X plus three தாங்க ஆன்சர். அவ்வளோதான் முடிஞ்சு. அடுத்த சம் சால்வ் பண்ணி பார்க்கலாம் வாங்க. எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் சிக்ஸ்டீனுக்கு இது எப்படி எழுதலாம்? எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஃபோர் ஸ்கொயர்னு எழுதலாமா? இப்போ பாருங்க, இது A plus B into A minus பின்னு எழுதலாமா? A square minus B square படி இருக்கிற ரீசன்னால. ஓகேங்களா? எழுதுங்க. எழுதும்போது என்னங்க வரி? X plus four into X minus ஃபோர்னு வருமாங்க. இதே பாருங்க, இதே வந்து ஃபேக்டர் மெத்தட்ல எழுதுங்க. ஃபேக்டர் மெத்தட்ல எழுதும் போது சிக்ஸ்டீன் மல்டிப்ளேஷன் வர்ற வேல்யூ மேலே எழுதுங்க. மல்டிப்ளேஷன் வர வேல்யூ என்னங்க? சிக்ஸ்டீன். அந்த சிக்ஸ்டீனை மேலே போடுங்க. அதுக்கப்புறம் உள்ள இருக்கிற வேல்யூ எடுத்து சென்டர்ல போடுமா? சென்டர்ல போட்டுக்குங்க. இப்ப பாருங்க, எந்த வேல்யூ எல்லாம் மல்டிப்ளேஷன் பண்ணா சிக்ஸ்டீன் வரும்னு சொல்லி பாருங்க. எந்தெந்த வேல்யூ மல்டிப்ளேஷன் பண்ணா வருங்க? ஃபோர் இன்டூ ஃபோர் வரும். அதுக்கப்புறம் டூ இன்டூ ஃபோர் சிக்ஸ்டீன் வருமா? நம்மளுக்கு வந்து இங்கே ஆட் பண்ண எந்த வேல்யூ வந்து நம்மளுக்கு சிக்ஸ்டீன் வர வேல்யூ இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஃபோர் இன்டூ ஃபோர் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து எயிட் கிடைக்குது. மல்டிப்ளேஷன் பண்ணும்போது சிக்ஸ்டீன் கிடைக்குது. கண்டிஷன் நம்மளுக்கு இங்கே வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுது. அதனால ஃபோர் இன்டூ ஃபோராக தான் இருக்கு. ஓகேங்களா? இப்போ எழுதி போட்டுக்கோங்க. எக்ஸ் பிளஸ் ஃபோர் ஒரு ஃபேக்டர், இன்னொரு ஃபேக்டர் எக்ஸ் பிளஸ் ஃபோர் ஒரு ஃபேக்டரா, ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஃபோர் எப்படி எழுதலாம்? எக்ஸ் பிளஸ் ஃபோர் the whole ஸ்கொயர்னு எழுதலாமாங்க. X plus four the whole square. ஓகேங்களா? இதுல ஒன்று இது ஒன்று அடிஞ்சிரு, மிச்சம் ஒன்று இருக்குமாங்க. X minus four by X plus ஃபோராங்க. இதை இதோட ஆன்சர். ஓகேங்களா? என்ன பார்த்தேன்னு சொல்லி ஒருக்கா சொல்லிடுறேன். எக்ஸ் மைனஸ் த்ரீ அப்படியே வச்சுக்கிறேன். ஏன்னா அது ஒரு ஃபே ஒரு காரணியே தான் ஏற்கனவே ஃபேக்டராக தான் இருக்குது. அது நம்மளால ஃபார்முலா படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அது சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடியாது. அதனால எக்ஸ் மைனஸ் த்ரீ அப்படியே வச்சுட்டாங்க. அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நைன் இருக்கு. இது வந்து நம்ம வந்து ஃபார்முலா மெத்தடில் நம்மளை வந்து நம்மளால சிம்பிளிஃபை பண்ண முடியும். அதனால ஃபார்முலா மெத்தடை யூஸ் பண்றேன். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நைன் எப்படி எழுதுனா X square minus three square எழுதலாம். இது எந்த ஃபார்மேட் படி இருக்குன்னா A square minus B square படி இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா எப்படி எழுதலாம்? A plus B into A minus பின்னு எழுதலாம். ஓகேங்களா? ஏ பிளஸ் பி எழுதும் போது ஏக்கு எக்ஸ் பிக்கு த்ரீ சப்ஸ்டியூட் பண்ணுங்க. X plus three into X minus three ஆங்க. இப்போ X minus three X minus three cancel ஆகி நம்மளுக்கு one by X plus three இருக்குமாங்க. இதுதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பாருங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சிக்ஸ்டீன் இருக்குது. அப்ளை ஃபார்மேட் மாத்திரமா அதே ஃபார்மேட் தாங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் ஸ்கொயர்னு எழுதலாம். இதே வந்து A square minus B square படி எழுதுங்க. அப்படி எழுதும்போது A plus B into A minus பின்னு எழுதலாமா? ஏக்கு வந்து எக்ஸ், பிக்கு வந்து ஃபோர் சப்ஸ்டியூட் பண்ணுங்க.
X plus four into x minus ஃபோர்னு எழுதிட்டோமா. நெக்ஸ்ட் கீழே என்ன பண்ணீங்கன்னா இது வந்து ஒரு காரணியா இருக்குது, ஃபேக்டர் ஃபேக்டரைஸா இருக்குது. ஃபேக்டர் மெத்தட்ல கண்டுபிடிங்க. மல்டிப்ளேஷன் பண்ற வேல்யூ மேலே போடுங்க, ஆட் பண்ற வேல்யூ சென்டர்ல போடுவீங்களா? போட்டா நம்மளுக்கு எந்தெந்த ஃபேக்டர் வரும்னு சொல்லி பாருங்க. Two into two into eight வரும், அதுக்கப்புறம் ஃபோர் இன்ட்டு ஃபோர் வருமாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ரெண்டையும் ஆட் பண்ணா எந்த வேல்யூ எயிட் வரும்னு சொல்லி பாருங்க. ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஆட் பண்ணா sixteen, four plus four add பண்ணா எயிட் வருதா? இந்த ஃபேக்டர் எடுத்துக்கோங்க. Factor x plus four into x plus ஃபோர்னு வரும். X plus four into x plus four, x plus four the whole ஸ்கொயர்டா மாறுமா? போட்டுக்குங்க. இது ஒன்று இது ஒன்று கேன்சல் ஆயிடுச்சுன்னா x minus four by x plus ஃபோர்னு வருமாங்க. இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளோதாங்க இருக்கு. இது புரியலினாலும் உங்களுக்கு வந்து நான் டாபிக்ல ஃபர்ஸ்ட் ஃபார்முலா அப்ரோச் பண்ணிட்டு உள்ள போகும்போது புரியும். ஓகேங்களா? வாங்க அடுத்த சம் சால்வ் பண்ணலாம். இது சிம்பிளிஃபிகேஷன் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏதோ ஒன்று சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடியுமான்னு பாருங்க நம்பர்ஸை. அதுக்கப்புறம் மார்லி இருக்குமே x value y value cancel பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்பர் கேன்சல் பண்ணால் ஒன்பது twenty seven twenty seven common table வருமான்னு பாருங்க. ஏன்னா எந்த டேபிள் வரும்? நைன்த் டேபிளே வருமாங்க. ஒன் டைமு இது வந்து எவ்வளோ டைமுங்க? த்ரீ டைமாங்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேற ஏதோ நம்பர்ஸ் இருக்கா பாருங்க. நம்பர்ஸ் வேற எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் எக்ஸ் ஒய் கேன்சல் பண்ணானே கேன்சல் பண்ணலாம் வாங்க. ஒய் இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது. கேன்சல் பண்ணால் ஒய் போயிரு, இங்கே ஒரு ஒய் போயிரு, ஒரு ஒய் இருக்கு. ஓகேங்களா? அதே போல் இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் ஃபைவ் இருக்குது. எக்ஸ் கியூப் ஃபுல்லும் போயிரு, மிச்சம் இங்கே என்ன இருக்குங்க? எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குமாங்க. அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. மிச்சம் இருக்குது எழுதுங்க. த்ரீ பை அடுத்தது இங்கே ஒய் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்டு வருமாங்க. அவ்வளோதான், மித்தெல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. இதுதான் இதோட ஆன்சர். நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன், நம்பர்ஸை கேன்சல் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ரெண்டுமே வர டேபிள் நைன்த் டேபிளே வரும். அதனால நைன்த் டேபிளை டிவைட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, எக்ஸ் ஃபைவ் இருக்குது. கேன்சல் பண்ணால் மிச்சம் இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் டூ இருக்கும், எக்ஸ் பவர் டூ இருக்குமா? அதே போல் ஒய் ஸ்கொயர்டு இங்கே ஒய் இருக்குது, ஒரு ஒய் இங்கே ஒரு ஒய் கேன்சல் ஆகி மிச்சம் ஒரு ஒய் இருக்குமாங்க. அவ்வளோதான் வேலை முடிஞ்சது. இதுதான் இதோட ஆன்சர். இது பாருங்க, இது வந்து மல்டிப்ளேஷன் வந்து டேரெக்டாக பண்ணிட்டோம். இங்கே டிவைட்ல இருக்கிறதுனோடனே இங்கே மல்டிப்ளேஷன் போட்டு ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ணிட்டு தான் நம்ம சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடியும். வாங்க அது ஃபார்மேட்ல பண்ணலாம். Fourteen x power four by y அப்படியே வச்சுக்கணும். மல்டிப்ளேஷன் போட்டு இது ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணும்போது three three into y power four by seven எக்ஸ்னு வருமாங்க. இப்போ கேன்சல் பண்ணுங்க. இது ஒரு ஒய், ஒய் பவர் ஃபோரில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒய் கியூப் ஆயிருமா, அதையும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்பர்ஸ் ஏதோ ஒன்று கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. செவன்த் டேபிள் ஒன் டைம், இது டூ டைமாங்க. அதுக்கப்புறம் இந்த எக்ஸ் இங்க இருக்கிற எக்ஸ் பவர் ஃபோர்ல ஒரு எக்ஸ் போயிடுச்சுன்னா எக்ஸ் கியூப்பாக மாறுமாங்க. மிச்சம் இருக்கிறது எதுங்க? Two x cube into three y cube by இங்கே மிச்சம் என்ன இருக்குங்க? மிச்சம் எதுவுமே இல்லை, ஒன்று. ஓகேங்களா? மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. Three in two into three சிக்ஸா, six into x cube y cube வருமாங்க. இதுதான் இதோட ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். அடுத்தது பாருங்க. அடுத்தது வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக் இல்லை, இது இருந்தாலும் இது தெரிஞ்சுக்கோங்க. இது ஆயத்தொலை வடிவியல்ல பேசிக்கான கொஞ்சம் சிலது இருக்கு, இது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதோட பொது வடிவம் என்னன்னா a x plus b y plus c equal to zero. ஓகேங்களா?
அதுவே வந்து ஒரு புள்ளி சாய்வு தெரிஞ்சிருந்தா என்ன ஃபார்முலானா y minus y one equal to m into x minus x one. உங்களுக்கு வந்து ஒரு புள்ளி ஒரு சாய்வு, எம்ங்கிறது சாய்வு, ஒரு புள்ளி பாயிண்ட்டுங்கிறது எக்ஸ் கமா ஒய் தெரிஞ்சுச்சுன்னா இந்த ஃபார்முலா அப்ரோச் பண்ணுனேன். அதுவே வந்து y equal to mx plus c, இது வந்து சாய்வு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலா சமன்பாடு ஈக்குவேஷன் படி கண்டுபிடிக்கிறதுக்கு, ஓகேங்களா? இது பாருங்க, உங்களுக்கு ரெண்டு புள்ளி தெரிஞ்சிருந்தா என்ன ஃபார்முலானா y minus y one by y two minus y one. ரெண்டு புள்ளிங்கிறது என்னன்னா x one comma x two y two comma y one. இப்படி y one comma y two இப்படி இருந்துச்சுனாலும் ஓகே, இல்லை x one comma y one into x two comma y two இப்படி இருந்துச்சுன்னா இதுக்கு வந்து என்ன ஃபார்முலானா y minus y one by y two minus y one equal to x minus x one by x two minus x one. அப்புறம் ரெண்டோட சாய்வு தெரிஞ்சிச்சுன்னா ரெண்டு சாய்வோட மல்டிப்ளிகேஷன் எதுக்கு ஈக்குவலா இருக்குன்னா மைனஸ் ஒன்னுக்கு ஈக்குவலா இருக்கும், ஓகேங்களா? இதான் இதுல பேசிக்கா தெரிஞ்சுக்கங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தேவையில்லை, இருந்தாலும் இந்த கண்டென்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு புள்ளி தெரிஞ்சிருந்தா என்ன ஃபார்முலானா y minus y one equal to m into x minus x one. இரு புள்ளி தெரிஞ்சிருந்தா என்னன்னா x minus x one by x two minus x one equal to y minus y one by y two minus y one. இந்த ரெண்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு தெரிஞ்சிருந்தா போது. அதுல பாயிண்ட் எப்படி இருக்குன்னா x one comma y y one x two comma y two அந்த ரிலேட்ல இருக்கு. அது ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா x one comma y one இந்த ரிலேட்டட்ல இருக்கு. இதுதான் பேசிக் ஃபார்முலா, ஓகேங்களா? இந்த ஃபார்முலா தெரிஞ்சுக்கங்க. நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். இது தேவையில்லை இருந்தாலும் தெரிஞ்சு பார்க்க போறோம். முக்கோணவியல் டாபிக்ல சில இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா இருக்குது. ஏற்கனவே பார்த்ததா இருந்தாலும் பார்த்துக்கலாம். இது இப்போ ஏன்னா இந்த டாபிக் இல்லை இருந்தாலும் ஒன் ஆர் டூ டைம் ஒரு சில எக்ஸாம்ல கேட்டுறாங்க. ஏன்னா இது மேக்ஸ் புக்ல இருக்கு, சிக்ஸ் டு டென்த்துக்குள்ள தான் கவர் பண்ணி கேட்குறோம் அப்படின்னு கூட கேட்க சான்ஸ் இருக்கு. இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இந்த வேல்யூலாம் நம்ம சம்ல அப்ரோச் பண்ணுவோம், அது யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஓகேங்களா? Sine square plus cos square equal to ஒன்னுங்கிறது ஒரு முற்றொருமை, ஓகேங்களா? அதெல்லாம் முற்றொருமை ஃபார்முலா, இது தெரிஞ்சுக்குங்க. One plus tan square theta equal to அது எதுக்கு ஈக்குவலா இருக்குன்னா சீக்கன் ஸ்கொயர் டீட்டாக்கு ஈக்குவலா இருக்கு, ஓகேங்களா? One plus cot square theta எதுக்கு ஈக்குவலா இருக்குன்னா சீக்கன் ஸ்கோ கொசிக்கன் ஸ்கொயர் டீட்டாக்கு ஈக்குவலா இருக்கு. One plus cot square theta எதுக்கு ஈக்குவலா இருக்கு? கொசிக்கன் டீட்டாக்கு ஈக்குவலா இருக்கு. சைன் ஸ்கொயர் டீட்டா எப்படி எழுதலாம்னா சைன் இங்க வச்சுக்கோங்க, காஸ் பிளஸ்ல இருக்கிற அந்த சைடு போயிடுச்சுன்னா மைனஸா மாறுமா, ஒன் மைனஸ் காஸ் டீட்டா வருமா, அதாங்க. Tan square theta எப்படி எழுதலாம்னா சீக்கன் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் ஒன்னுன்னு எழுதலாம். இது பேசிக், இது தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் sine square theta into whole ஸ்கொயர்டா இருந்துச்சுன்னா எப்படி எழுதலாம்? சைன் ஸ்கொயர் டீட்டாவே எழுதலாம், ஓகேங்களா? கொசிக்கன் டீட்டா ஹோல் ஸ்கொயர் இருந்தா கொசிக்கன் ஸ்கொயர் டீட்டாவே எழுதலாம். இதெல்லாம் ஒரு முற்றொருமை, ஓகேங்களா? சைன் டீட்டாக்கு என்ன எதிர்பக்கம் பை கர்ணம், இதுக்கு வந்து காஸ் டீட்டாக்கு வந்து அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம், அதுவே வந்து டான் டீட்டாக்கு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இதெல்லாம் பேசிக் ஃபார்முலா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாவே போது. ஆய்தொலை வடிவியல் முக்கோணவியல் சும்மா லைட்டா தெரிஞ்சுக்கிங்க, ஓகேங்களா? ஒரு கட்டணம் கட்டும் போது பேஸ்மெட்டம் எப்படி தெரியும்னு லைட்டா அது மாதிரி லைட்டா தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா இந்த டாபிக் நம்மளுக்கு சம்குள்ள அப்ரோச் பண்ண போறது இல்லை, இருந்தாலும் ஒரு சில டைம்ல யூஸ்ஃபுல்லா இருக்கு, ஓகேங்களா? அதனால தான் டாபிக் எக்ஸ்பிளைன் பண்ண, இருந்தாலும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டாபிக் பார்த்துடலாம் வாங்க. என்னன்னா மென்சுரேஷன் அளவியலை பார்க்க போறோம். இதுல பேசிக் ஃபார்முலா மட்டும் இப்போதைக்கு பாருங்க. அதுக்கப்புறம் சம்மெல்லாம் நம்ம டாபிக்ல போகும்போது பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் பார்க்கலாம். ஓகேங்களா? கனசெவ்வகம், கனசெவ்வகத்துக்கு வலைப்பரப்பு, மொத்த புறப்பரப்பு, கன அளவு மூணுமே பார்க்க போறோம். வலைப்பரப்புக்கு அளவுக்கு என்ன ஃபார்முலானா two H into L plus B. ஓகேங்களா? அதுவே வந்து மொத்த பரப்பரப்புக்கு என்ன ஃபார்முலானா two into L B plus B H plus L H. ஓகேங்களா? இது வந்து நீங்க பக்கத்தால நோட்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டே பை டே பார்த்துட்டே இருக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. டே பை டே நம்ம பார்த்துட்டே இருக்கும்போது என்னங்க, நம்ம அறியாமையே மைண்ட்ல எல்லாமே ஃபார்முலா சேவ் ஆயிரும். ஓகேங்களா? கன அளவுக்கு என்ன ஃபார்முலானா L into B into H. ஓகேங்களா? அடுத்து கனசதுரம், கனசதுரத்துக்கும் வலைப்பரப்புக்கு என்ன ஃபார்முலா ஃபோர் ஏ ஸ்கொயர். ஏன்னா நாலு பகுதி மட்டும் தெரியும், அதனால ஃபோர் ஏ ஸ்கொயர். மொத்த புறப்பரப்புனா ஆறு பகுதியுமே தெரியும், அதனால சிக்ஸ் ஏ ஸ்கொயர். ஓகேங்களா? இதுக்கு கன அளவு ஃபார்முலா என்னன்னா ஏ கியூப். ஓகேங்களா? அடுத்து நேர்வட்ட உருளைக்கு என்ன ஃபார்முலாங்க டூ பை ஆர் ஹெச். ஓகேங்களா? வலைப்பரப்புக்கு என்ன formula two pi R H. ஓகேங்களா? அதுவே மொத்த பரப்பரப்புக்கு என்ன formula two pi R into H plus R. ஓகேங்களா? அதுவே வந்து கனளவுக்கு என்ன ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர்டு ஹெச். ஓகேங்களா? அதுவே நேர்வட்ட கூம்புக்கு என்ன ஃபார்முலாங்க வலைப்பரப்புக்கு pi R L, pi R L. மொத்த புறப்பரப்புக்கு என்னங்க pi R L plus R. ஓகேங்களா? அடுத்தது கனளவுக்கு என்ன formula one by three into pi R squared H. இதுதான் இது ஒருக்குள்ள வலைப்பரப்பு, மொத்த புறப்பரப்பு, கன அளவு ஃபார்முலா. ஒருக்கா வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் நாலஞ்சு உறுப்பு இருக்கு, அதுக்கு பார்த்தரலாம். ஓகேங்களா? நாலு பார்ட்ஸ் இருக்கு, அதோட வலைப்பரப்பு, மொத்த புறப்பரப்பு, கன அளவு பார்த்தரலாம். ஓகேங்களா? கோளத்துக்கு வலைப்பரப்புக்கு என்ன ஃபார்முலானா ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்டுங்க. அதுவே மொத்த பரப்பரப்புக்கு என்ன ஃபார்முலானா ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்டு. ஓகேங்களா? அதுவே கன அளவுக்கு என்ன ஃபார்முலானா four by three pi R cube. ஓகேங்களா? Four by three pi R cube. மொத்த புறப்பரப்புக்கு என்ன formula four pi R square. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அரைக்கோளம், அரைக்கோளத்துக்கு என்னன்னா pi two pi R square, two pi R square. ஓகேங்களா? அடுத்தது மொத்த புறப்பரப்புக்கு என்னங்க த்ரீ பை ஆர் ஸ்கொயர்டு. ஓகேங்களா? அதுவே வந்து கன அளவுக்கு என்னன்னா two by three pi R cube. ஓகேங்களா? பை ஆர் கியூப் இதுக்கு என்ன two pi R squared, three pi R squared, இங்க வந்து two by three pi R cube. ஓகேங்களா? அடுத்து உள்ளீட்டற்ற உருளைக்கு என்ன formula two pi into R capital R plus small r into H. ஓகேங்களா? இங்க பாருங்க two pi into R plus R into R minus R plus H. ஓகேங்களா? Capital R small letter R நல்லா மைண்ட்ல பாத்துக்கோங்க. ஓகேங்களா? Pi into R square minus R square into H, இதுதான் கன அளவு ஃபார்முலா. அதுவே உள்ளீட்டற்ற கோளத்துக்கு என்னங்க four pi R square, four pi R square capital R ஸ்கொயருங்க, four pi R square plus R square. ஓகேங்களா? அடுத்து கன அளவுக்கு என்னன்னா four by four by three into pi into R cube minus R cube. ஓகேங்களா? இதெல்லாம் பேசிக் ஃபார்முலா, எல்லாத்தையும் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் என்ன டாபிக்னா புள்ளியியல் அண்ட் நிகழ்தகவுல பேசிக்கா இருக்கிற டாபிக் பார்த்துடலாம் வாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா சராசரி, முகடு, இடைநிலை, வீச்சு இதை பத்தியெல்லாம் பார்க்க போறோம். சராசரினா என்னன்னு தெரியும், டோட்டல் வேல்யூ ஆட் பண்ணி எத்தனை நம்பர் இருக்குதோ அதெல்லாம் டிவைட் பண்ணீங்கன்னா சராசரி கிடைச்சிடுன்னு சொல்லி எல்லாத்தையும் தெரியும். இப்போ பேசிக்காக சொன்னால் உங்களோட டுவெல்த்து மார்க்கோ டென்த்து மார்க்கோ எடுத்துப்பீங்க, டோட்டல் பண்ணி எத்தனை டோட்டல் சப்ஜெக்ட்டோ அந்த டோட்டல் சப்ஜெக்டால டிவைட் பண்ணினா உங்களுக்கு வேல்யூ சராசரி கிடைச்சிடும். அதுதான் சராசரி. முகடுனா என்னன்னா ஒரு சீரீஸ் கொடுத்துருப்பாங்க, அதுல எந்த நம்பர் அதிக டைம் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குதோ அதுதான் முகடுன்னு சொல்லுவீங்க. ஓகேங்களா? இடைநிலைனா என்ன? இடைநிலைனா சென்டரில் இருக்கிற வேல்யூ மீடியன், மீடியன் தான் இடைநிலைம்பீங்க. வீச்சுக்கு என்னங்க? வீச்சுக்கு என்ன ஃபார்முலா? எல் மைனஸ் எஸ். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் மைனஸ் பண்ணீங்கன்னா அதுதான் வீச்சு. வீச்சுக்கெழுனா என்னன்னா L minus S by L plus S. ஓகேங்களா? இதுதான் வீச்சு, வீச்சுக்கெழு. சராசரினா என்னன்னு பார்த்தா, முகடுனா என்னன்னு பார்த்தாங்க, இடைநிலை, வீச்சு, வீச்சுக்கெழு எல்லாத்துக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது மாறுபாட்டு கெழு. சிவினா மாறுபாட்டு கெழு. மாறுபாட்டு கெழுனா திட்ட விலக்கம் by X bar into hundred percentage. இதில் டிவி இதில் வேல்யூ சிம்பிளிஃபிகேஷன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? மாறுபாட்டு கெழுனா. அதுக்கப்புறம் நிகழ்தகவுனா என் ஆஃப் எஸ்னா என்னங்க? அதில் எத்தனை கூறுவெளி இருக்குதோ கூறுவெளியின் எண்ணிக்கை, எஸ்ங்கிறது தான் கூறுவெளி. ஓகேங்களா? என் ஆஃப் ஏக்கு என்ன ஃபார்முலா? பி ஆஃப் ஏக்கு என்ன formula? N of A by N of S. N of ஏங்கிறது எந்த அது நிகழ்ச்சியோ அந்த நிகழ்ச்சியை எடுத்துப்பீங்க. அந்த நிகழ்ச்சியில எத்தனை இருக்கோ எத்தனை வேல்யூ இருக்குதோ அதை தான் நம்பர் ஆஃப் என் ஆஃப் ஏன்னு சொல்லுவீங்க. ஓகேங்களா? அடுத்து P of E plus P of E bar equal to எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா ஒன்னுக்கு ஈக்குவலாக இருக்கு. ஓகேங்களா? P of A union B equal to P of A plus P of B. எப்போதுனா விலக்கும் நிகழ்ச்சியாக இருக்கும்போது இது இருக்கு. ஓகேங்களா? ஏ இன்டர்செக்ஷன் பியோட வேல்யூ இல்லாத சப் இல்லாத நிலைமையில இந்த வேல்யூ வருங்க. சப்போஸ் ஏ இன்டர்செக்ஷன் பியோட வேல்யூ இருந்துச்சுன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? N of A union B equal to N P of A plus P of B minus P of A intersection Bங்கிற formula use பண்ணுவீங்க. இதுதான் இதில் இருக்கிற ஃபார்முலா. அதுக்கப்புறம் ஒரு கா ஒரு நாணயத்தை டாஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்னென்ன ப்ரா ப்ராபிலிட்டி கிடைக்கி, ரெண்டு நாணயத்தை டாஸ் பண்ணும்போது என்னென்ன ப்ராபிலிட்டி கிடைக்கி, மூணு நாணயத்தை டாஸ் பண்ணும்போது என்னென்ன கிடைக்கி, ஒரு பகடை டாஸ் பண்ணும்போது இரு பகடை டாஸ் பண்ணும்போது என்னென்ன சான்ஸ் கிடைக்கி, எல்லாமே ஏற்கனவே நைன்த்து புக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டோம். இருந்தாலும் மறுபடியும் ஒன்னவே ரிப்பீட் பண்ணிக்கிறதோட டாபிக் போகலான்னு சொல்லி என்னோட விருப்பம். அதனால அதெல்லாம் ஏற்கனவே சொல்லி கொடுத்தாச்சு. இருந்தாலும் டாபிக்குள்ள இன்ட்ரோ கொடுக்கும்போது ஒருக்கான உங்களுக்கு எல்லாமே ரீகால் பண்ணித்தான் விடுவேன். இதோட நம்மளோட அடிப்படை மேக்ஸ் வீடியோ கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு என்னால் பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துருக்குறோம். அடிப்படை மேக்ஸோட சீரியஸ் இனிதே மு- முடிவடைந்ததுங்க. உங்களுக்கு வீடியோ இந்த சிக்ஸ் டு டென்த்து வரைக்கும் இருக்கிற அடிப்படை மேக்ஸ் வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த சீரீஸ் எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நீங்கள் இந்த சீரீஸில் என்னென்ன கற்றுக்கிட்டீங்க, அதையெல்லாம் எங்களோட ஷேர் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இது வச்சு தான் நான் டாபிக்குள்ளே போவேன். டாபிக்குள்ளே எப்படி போகலாம், இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு அப்பாயின்மெண்ட் என்ன இருந்தாலும் நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற கமெண்ட்டை வச்சு அதையெல்லாம் நாங்கள் அனலைஸ் பண்ணி அடுத்த டாபிக்குள்ளே போகும்போது பெஸ்ட்டாக கொடுப்போம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த சீரீஸ் ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து இவ்வளோ வீடியோ கொடுத்துட்டோம். ஒன்பது வீடியோவில் நம்ம கன்டினியூஸாக முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு எல்லாமே எல்லா பாயிண்ட் ஆஃப் வியூவுமே உங்களுக்கு கொடுத்துட்டேன். இனி டாபிக்குள்ளே போகும்போது உங்களுக்கு எல்லாமே புரியும்னு சொல்லி என்னோட திங்கிங். நான் புரியலினாலும் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் புரிய வைக்க நான் ரெடி. நீங்கள் கற்றுக்கு நீங்கள் ரெடினா மறக்காம இந்த சீரீஸ் எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.